இந்திய பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் மிகவும் மலிவான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். தேர்தல் நடந்து முடிந்த முதல் கட்ட தேர்தலில் இந்தியா கூட்டணி கடுமையான அளவுக்கு வெற்றி பெற கூடும் என்கிற செய்தி வந்தவுடனே அவருக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு போய் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்துக்களுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க என்கிற மிகவும் தரம் தாழ்ந்த ஒரு பிரச்சாரத்தை அவர் செஞ்சிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் அவருடைய உரைகள் எல்லாமே தயாரித்து வழங்கப்பட்டு அதை ஒரு மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு அவர் சொந்தமா பேசுற மாதிரி நடிப்பார். ஆனா இந்த முறை தன்னுடைய உள்ளத்துல இருக்கிறத ஒரிஜினலா பேசியிருக்கிறாரு. அதுதான் அவ்வளவு அழுக்குத்தனமான ஒரு பேச்சு. இந்த பேச்சை வன்மையா இந்த நாடு கண்டிக்குது. ஆனா தேர்தல் ஆணையம் எந்த வகையிலையும் நடவடிக்கை எடுக்காம ராகுல் காந்திக்கும் ஒரு நோட்டீஸ், மோடியினுடைய கட்சி தலைவருக்கும் ஒரு நோட்டீஸ். வினோதமான தேர்தல் கமிஷன் தேர்தல் கமிஷன் தோல்வி அடைந்திருக்கிறது. நியாயமா பார்த்தா இந்த பேச்சு பேசியதற்கு தேர்தல் கமிஷன் பாஜகவை தடை செய்ய வேண்டும். ஏன்னா இதுவரைக்கும் பாஜக மோடி பேசியது தவறு என்று சொல்லவில்லை, அல்லது மோடி தான் பேசியது தவறு என்று சொல்லவில்லை. பாஜகவின் எந்த தலைவர்களும் அது அவருடைய கருத்து இல்ல அது கட்சியுடைய கருத்து என்று எந்த கருத்தையும் சொல்லவில்லை. அதனால என்னன்னா மோடி பேசியதை பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தலைவர்களும் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இவ்வாறு அரசியல் சட்டத்துக்கு எதிராக இந்து முஸ்லிம் பிரிவினையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஒரு தரம் தாழ்ந்த பிரச்சாரத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி தடை செய்யப்பட வேண்டிய கட்சி.